அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உலகம் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது, மறுமை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இரண்டுக்கும் பிள்ளைகள் உண்டு. நீங்கள் மறுமையின் பிள்ளைகளாக இருங்கள், உலகத்தின் பிள்ளைகளாக இருந்து விடாதீர்கள். இன்று செயல்படலாம், விசாரணை கிடையாது. நாளை விசாரிக்கப்படுவோம், மறுமையில் விசாரிக்கப்படுவோம். ஆனால் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் மறுமையில் நீங்கள் உங்களை இந்த உலகத்தில் விசாரித்துக் கொள்ளுங்கள். யார் இந்த உலக வாழ்வில் தன்னை விசாரணை செய்து கொள்கிறானோ இவனுக்கு மறுமையின் விசாரணை எளிதாக இருக்கும் என்று. ஒரே ஒரு கேள்விதான், நாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல்பாட்டோடு மலக்குல் மௌத் எம்மை சந்தித்தால் படைத்த இறைவனை சந்திப்பதற்கு நானும் நீங்களும் தயாரா? என்ன தொழுகை எம்மிடத்தில் இருக்கிறது, என்ன ஹலாலான காரியங்கள் எம்மிடத்தில் இருக்கிறது, அல்லது எவ்வளவு ஹராமான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், என்ன நேர்மை இருக்கிறது, அல்லது அல்லது என்ன நேர்மையற்ற செயல்.